நாங்கள் எல்லா கையும் தட்டுறோம், கூப்பிடுறோம். ஊர் கூடி தேர் இழுப்போம். நல்ல விஷயத்துக்கு வாங்க, எல்லாத்துக்கும் கொண்டு போவோம், இந்த விஷயத்தை கொண்டு போவோம். இந்த இந்த தண்ணி தேக்கினாங்கன்னா கண்டிப்பாக இந்த நகராட்சியோ இருக்கக்கூடிய அரசாங்கங்களோ சுத்தம் பண்ண போகிறது கிடையாது. அந்த ஏரியாவில் யாரும் குடியிருக்க முடியாது. கோயில் வரைக்கும் ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு வாசம் முடியும். நீங்கள் கூவம் சென்னைக்குள்ள நுழைஞ்சிங்கன்னா ரயில் போனீங்கன்னு தெரியும். நுழையும் போதே நாற்றம் ஆரம்பிச்சு சென்னை வந்தாச்சுன்னு காட்டி கொடுத்துரும். அப்போ பூண்டி வந்தாச்சுன்னு காட்டி கொடுக்கக்கூடிய இடமா இந்த இடம் மாறும். நமக்கு வந்து இந்த திட்டத்தை எதிர்ப்பதோ மோசமான திட்டம் என்று சொல்றதோ நம்ம நோக்க மாட்டாங்க. நிறைய இடம் இருக்குது. இதையே அந்த பக்கம் பார்த்தாங்க, கண்ணு தெரியாத. இப்போ பாலு சொன்ன மாதிரி ஒரு செல்லாண்டியம்மன் கோயில் பந்தல்ல இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஒரு நடு ஆற்றுல வாங்க எல்லாரும் போகலாம். நடு ஆற்றுல ஒரு செட்டு பெரிய செட்டு போட்டு வச்சுருக்காங்க, கண்ணு தெரியாமல் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இந்த வந்து இப்பொழுது வகை மாற்ற முடியும், வகை மாற்ற முடியும், வகை மாற்றி ஒவ்வொரு ஏக்கராவை வந்து ஆற்றுக்குள்ள இருக்கிறத வகை மாற்ற முடியும், வகை மாற்றி பண்ணிக்கலாம்னு இந்த இது பண்ணுறவங்க நகராட்சி வகை மாற்றி பண்ணியிருந்தா மெயின் ரோட்டில் எவ்வளோ அழகாக இருந்தது. யோசனை பண்ணி பாருங்க. இந்த வகை மாற்றக்கூடிய ஐடியாவை நாலு வருஷத்துக்கு முன்னாடி பூண்டி நகராட்சி அலுவலகத்தை அங்கே கட்டியிருந்தா, இந்த குப்பை கொண்டு போய் அந்த நகராட்சி கட்டியிருக்காங்க அங்கே போட்டிருந்தா ஏற்கனவே அது வந்து திடக்கழிவு மேலாண்மையாக இருந்தது. இப்போ நகராட்சி கட்டப்பட்டிருக்கக்கூடிய இடம் திடக்கழிவு வேளாண்மைக்காக ஒதுக்கப்பட்டு லதா அவங்க பேரூராட்சி தலைவராக இருந்தபோது அந்த இடத்த அது பண்ணாங்க, செலவு பண்ணாங்க. அதை பூரா இடிச்சுட்டு ஒரு திட்டம் இல்லாமல் இப்போ இங்கே பண்ணியிருந்த ஒரு ஏக்கரா இப்போ வந்து வகை மாற்றவும் இல்லை, ஒன்றும் இல்லை, மாற்றணும்னு சொல்கிறாங்க. ஆற்றை வகை மாற்ற தண்ணி தானாக மாற்றிக்குமா? ஆற்றை நம்ம வந்து சைடு பூமிங்க கடன் கட்டிக்கலாமுங்க, நாம எதை வேணாலும் கையில் போட்டு மாற்றிக்கலாம். ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா எந்த வகையை மாற்றி கொடுத்தாலும் மாற்றணுங்க, கைது பண்ணுங்கன்னு சொல்லுது. எந்த கோர்ட்டுமே வந்து நீர்நிலைகளை இப்பொழுது மக்களுக்கு வந்து விவசாயத்தின் மீதும் விவசாய பொருட்கள் மீதும் நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, அவிநாசி அத்திக்கடத்துன்னு ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா இந்த ஏரியாவே அழிஞ்சு போயிருக்காது, விவசாயம் அழிஞ்சு போயிருக்காது. திருப்பூர் அதே மாதிரி பொல்யூஷன் கொண்டு வந்தாங்க. இப்போ சமீப காலமாக ஒரு பத்து வருஷமா கொண்டு வந்து பொல்யூஷன் சுத்தம் பண்ணுங்க சுத்தம் பண்ணுங்க சுத்தம் பண்ணுங்க. லாரி தண்ணி வச்சு ஊர் பூரா லாரி எடுத்தாங்க. லாரி எடுத்த விளைவு பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள் இருக்கக்கூடிய பத்து கிலோமீட்டர் இருக்க குடிபெயர்ந்தாங்க, தண்ணி இல்லை, தண்ணியும் முடிச்சிட்டாங்க, ஊருக்கு கெட்டு போச்சு. இப்போ அதிகம் தண்ணி வந்தோடனே எல்லா பக்கம் தண்ணி வந்துருச்சு. விவசாயம் பண்ணுறாங்க. எங்கள் அப்பா விவசாயம், நமக்கு மறந்து போச்சு விவசாயம், ஏன்னா விட்டுப்பாடு வந்துருமே. கண்கட்ட பின்பு நமசா நமஸ்காரம் என்பதை போல இந்த பூண்டி நல்லாரும் கண்கட்ட பின்பு நமஸ்காரமாக இருக்க வேண்டாம் என்பதற்காக அனைத்து மக்களையும் திரட்டி வேற இடத்துக்கு ஒரு திட்டம் வந்துட்டாங்க. அதே என்ன சொல்றாங்கன்னா அனுமதிக்க தவிர எல்லாரும் பதில் சொல்றாங்க, நல்லது பண்ணுங்க, கூட்டணி கட்சிங்க, அரசு பண்ணிடுங்க, அனுமதி எங்கே, பொதுப்பணித்துறை அனுமதி எங்கே, நீர்வளத்துறையுடைய அனுமதி எங்கே என்று கேட்டால் ஆயிரம் கதைகள் சொல்றாங்களே தவிர அனுமதி காட்டுறதுக்காக தயார் இல்லை. இப்போ என்ன நான் தடுத்துருவாங்க, வேக வேகமா இரவு பகலாம் கழிவு நீர் வந்து தேங்கிக்குதா எல்லா பக்கமே. போர்க்கால அடிப்படையில் வேலை நடக்கும், நடக்க வேண்டிய வேலைகள் எதுவுமே போர்க்கால அடிப்படையில் நடைபெறுகிறது இல்லை. இந்த வேலை ரொம்ப அவசரமா திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து அந்த ஆளு தீபாவளிக்கு போயிட்டு வந்து வேலை செய்யணும்னு சொன்னா இங்க குரு இருக்கக்கூடிய பொறியாளர் இல்லை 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 குறுக்காட்டி வாங்க வெள்ளிக்கிழமையே வந்து செய்யுங்கன்னு ஆர்டர் பண்ணாங்க. அனுமதி இல்லாத இருக்கேன்.
நாம் அனுமதியோடு கேட்டு அனுமதி எங்கீங்க முறையா பண்ணுங்க. ஏன்னா எந்த அரசாங்கமும் நீர்வளத்துறையும் அங்கே கையெழுத்து போட மாட்டாங்க. ஆற்றுல கடந்து யாரும் கையெழுத்து போடுவாங்க. என்ன சொல்றாங்கன்னா நூற்றம்பதுலேருந்து இரநூத்தம்பது அடி அகலம் இருக்கணும்னு சொல்றாங்க. சில இடங்கள் இரநூத்தம்பது அடி, சில இடங்கள் நூற்றம்பது அடி. இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ போய் பாருங்க, இந்த பக்கம் கட்டுறாங்களா, அதுக்கு அந்த ஒரு சின்ன இதாக கட்டிருக்காங்க ஆற்றுல
நல்லா நல்லாத்து கரையிலேருந்து முந்நூற்றி இருபத்தி மூணு அடி தாண்டி தான் கட்டணும்.
கட்டணும் இல்லைங்க.
ரூல்ஸ், கவர்மெண்ட் ரூல்ஸ்.
கிழவரமா அகில் நகர் போற வழியில அகில் நகர் போற வழியில ஒரு சின்ன செக் டேம் கட்டிருக்காங்க.
ஆமாம், தாண்டி தான் கட்டணும் பில்டிங்கை யாராக இருந்தாலுமே.
கவர்மெண்ட்டே நல்லாருக்கு.
மூணு கண்ணு நாலு கண்ணை வந்து ஆற்றை மறைச்சு கட்டியிருக்காங்க. போய் பாருங்க, கீழே லேபராக டேம் கட்டுறாங்க, பின்ன கிழவரமாக கட்டியிருக்காங்க பாருங்க. ஒரு நாலு கண்ணு தண்ணி வந்தால் எங்கே போகும்? நீங்கள் அது போக பதினாலு இடங்கள்ல சின்ன சின்ன செக் டேம் கட்டியிருக்காங்க பூண்டி முழுவதும். அங்கங்கே இருக்கவங்க தெரியும். பதினாலு இடங்கள்ல ஓடைகளில் இதே மாதிரி கட்டியிருக்காங்க. அது அண்ணன் சொன்ன மாதிரி தண்ணி வடிகால் வரும். ராக்கியாவாளர் போய் பாருங்க, அந்த குட்டைக்கு பக்கத்தில் நடு ஆற்றுக்குள்ள கட்டியிருக்காங்க, தண்ணி எங்கேயும் போகாது. எச்சு தண்ணி வரும்னா அதில் ஃபில்டர் பண்ணுறது ஓகே, மழை தண்ணி எங்கேயும் போகுது. அப்போ மழையே பெய்யாதுன்னு நினைக்கிறாங்களா? ஒரு மழை இந்த கட்டிட்டு இருக்க கூட பெரிய மழை எடுத்து கொண்டு போயிடும்.
வேகத்தி கட்டுறாங்க.
இடிஞ்சு போச்சு தெரியுங்களா? கட்டு இடிஞ்சு போச்சு. அது ஒன்று தெரியுமா உங்களுக்கு? செல்லாண்டியம்மன் கோயில் பக்கத்தில் கட்ட கட்ட இடிஞ்சு போச்சு. ஒரு கல்லுக்கு ஒரு கல் பிடிக்கல. அதுக்கு சிமெண்ட் மோசம், செங்கல் மோசம் அப்படின்னு பொறியாளர் தான் சொல்றாரு. சரி, நம்ம இதெல்லாம் வேண்டாங்க, மீண்டும் உங்களுக்கு டைம் ஆகுது, எல்லாருக்குமே டைம் ஆகுது. இதுக்கு என்ன பண்ணலாம்? ஒரு நல்ல ஆலோசனை சொல்லுங்க. கருப்பு கொடி போராட்டம் பூண்டி முழுவதும் பங்கெடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நல்லாரை விரும்பக்கூடிய எல்லாத்துக்கும் பங்கெடுக்க வைக்கணும். கடைசிக்கு பாதிக்கப்படக்கூடிய பூண்டிலையாவது கருப்பு கொடி போராட்டம், காத்திருப்பு போராட்டம், ஒரு நாள் கடையடைப்பு போராட்டம், இப்படி பொதுமக்களை அனைவரையும், இது கட்சி வேறவே இல்லைங்க, கட்சி எங்க வீட்டுக்கு கொண்டு போக, நம்ம சந்ததிக்கு இந்த ஆற்றை விட்டுட்டு போகும். இங்க ஒரு ஆறு இருந்ததுன்னு இப்போ நம்மளே காசு சொல்ல வேண்டியது, நம்ம குழந்தைக்கு என்னன்னு தெரியும், இங்க இருந்துன்னு தெரியுமா? அதனால ஒரு ஆற்றை விட்டுக்கொண்டு விட்டுக்கொண்டு போவதற்கு, பாதுகாப்பதற்கு அனைவரும் அனைத்து விதத்திலும் முயற்சி எடுத்து இந்த பூண்டியை பாதுகாக்க வேண்டும். அதற்காக உங்களுடைய மேலான ஆலோசனைகளை வழங்குங்கள். நாங்கள் முன்முயற்சி எடுக்கிறோம். எங்களோடு கரம் கோர்த்து எங்களுக்கு உதவி செய்யுங்கள். குப்பை எப்படி கொண்டு தடுத்து நிறுத்திருக்காங்களோ, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மாடு கண்ணோட நிற்கிறதுனால தான் மூணு நாள் யோசனை பண்றோம், என்ன பண்றது தெரியாது. ஆனால் ஒரு தெளிவான முடிவோடு இருக்கிறாங்க. மக்களை எப்படியாவது மிரட்டி கொண்டு வரணும். மிரட்டுறதான் வேலை. அனுமதி எங்கேயும் அதெல்லாம் கிடையாது. அது அது அனுமதி இருக்குதே இல்லையோ கட்டுவோம். காசு பற்றி கவலை இல்லை. பதினஞ்சு கோடி ரூபாய் திட்டம் வீணா போகும். தண்ணி கண்டிப்பாக கொண்டு வர போறது இல்லைங்க. இருபத்தி ஏழு வாரத்துக்கு தண்ணி இங்கே வந்து சுத்தமாயிருமா? இவங்களுடைய அரிப்புக்கு செல்வதற்கான திட்டமாக இருக்கிறது. ஆகவே தான் இது வேண்டாம்னு சொல்றோம். எல்லாரும் யோசனை பண்ணி நல்லா ஆலோசனை சொல்லுங்க. அடுத்த கட்ட போராட்டங்களை ஆலோசித்து அனைத்து மக்களும், ஏன்னா ஏற்கனவே எட்டு கவுன்சிலர் ஞாபகம் இருக்கு உங்களுக்கு தெரியும், எட்டு கவுன்சிலர் போட்டி இருக்காங்க. எட்டு பேரும் போராடி நகராட்சி நிறுத்த முடியும். உங்களுக்கு நல்லா தெரியும். நகராட்சிக்கு வர வேண்டியது எட்டு பேரும் போராடினாங்க, தர்ணா பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. என்ன ஆச்சுங்க? போயிடுச்சு. போலீஸ் நம்ம என்ன சொல்றோம்னா, ஊரை பிரிச்சு இல்லை, ராக்கியாவரம் நல்லா இருக்குது, பூண்டியில் இந்த மோசமாக போச்சுன்னு சொல்ல வரல. எது எங்க இருக்கணுமோ, தலை எங்க இருக்கணுமோ அங்க இருக்கணுங்க, கண் எங்க இருக்கணுமோ அங்க இருக்கணும். வாசுங்கிறது அதுதான். இப்போ Pandi Nagar police station control ஆகுது, Poondi police station Pandi Nagar control ஆகுது. எங்க இருக்குது? தென்கோடி இருக்குது.
வாயில்.
வாய்ப்பாறை வரை கண்ட்ரோல் இருக்கு. எங்க இருக்கும் போலீஸ்? இங்க இருந்தா சென்ட்ரா இருக்குமா? இதுதான் அரசியல்வாதி யோசிக்க வேண்டியது. எந்த இடத்துல எது இருந்தா பஸ் போக்குவரத்து. இப்போ நகராட்சி இங்க இருந்தா நகராட்சி ஊழியர் பூரா நம்ம வேலைக்கு போறவங்க, வரி கட்ட போறவங்க எல்லாரும் மெயின் ரோட்ல இறங்குவாங்க. இப்போ அங்க எப்படி போவாங்க? பேசிக் ஒரு அரசியல்வாதி வந்து ஒரு பேசிக்கா யோசனை பண்ண பண்ணுங்க. நடு ரோட்ல இந்த டேம் கட்டி வச்சு தண்ணி எங்க போகும்? என்ன வேணாலும் கோவிச்சு கூடாது. வைகை ஆத்துல இந்த இது விட்டாங்களே தெர்மாக்கோல், மந்திரி கூட தப்பா சொல்லலாம், ஐஏஎஸ் அதிகாரி தப்பா சொல்லக்கூடாதுல்ல. தெர்மாக்கோல் விட்டா ஓரமா போயிரும் தெரிய வேண்டாமா? இப்போ இருக்கிற அதிகாரி பூரா அப்படித்தான் இருக்காங்க. அந்த ஆத்துல கட்டி வச்சிருக்காங்க. எல்லா பக்கமும் அதிகாரி கூட்டிட்டு போனாங்க. இன்னும் கூட நம்ம ஒரு படி மேலே போகலாம். ஊர் மக்களை திரட்ட சொல்வோம், திரட்ட சொல்லி கருத்து கேட்க சொல்லுவோம். இதெல்லாம் நியாயமான கருத்து கேட்க சொல்லுவோம். நகராட்சியிலே கேட்போம். மக்கள் சரின்ட்டாங்க விட்டுருவோம். ஏன்னா மக்களுக்கான தான் நம்ம வேணும். அதுக்காக நல்ல ஆலோசனை சொல்லுங்க. அடுத்த கட்ட போராட்டம் போரா போராட்டங்களை கொண்டு செல்வோம். மேல இருந்து விவசாய சங்கத்தில் கலெக்டர்லாம் பேசியிருக்காங்க. இவங்களோட கருத்து சொல்லுவாங்க. இன்னும் கேட்டு ஆலோசனை சொல்லுங்க.
அற்புதமான கருத்து.
கொஞ்சம் அது நேரம் அவகாசம் இருக்கிறதுனால சீக்கிரமாக முடிச்சுக்கலாம்.
திருமுருகன்பூண்டி பகுதியில் நல்லாறு வந்து இன்றைக்கி கெட்டாராக மாறி போச்சுங்க.
நன்றி.
இந்த பக்கம் புதர் மண்டி போச்சு, குப்பைகள் கூஞ்சிருச்சு, அதவே தூர்வுன்னு வரல.
அண்ணன் சொன்ன மாதிரி தர்மாகுளம் திட்டங்கள் நல்ல திட்டம். ஆனால் நம்ம அதிகாரிகள் தவறாக
நான் கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக இங்கே இருக்கக்கூடிய பொதுநல அமைப்புகள் எல்லாம் போராடிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்குள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு அதை மறித்து வந்து இப்போ நிறையா பதினைந்து கோடி ரூபாயில் வந்து மத்திய அரசு கொடுத்த அந்த ஃபண்டை
அப்ப ஆம்பளை இல்லாம எது கட்டுறான்?
சுத்திகரிப்பு, அதாவது கழிவு சுத்திகரிப்பு பண்ணி நல்லாத்துல நல்லா தனியாக கலக்கணும்னு. ஆனால் இவங்க எல்லாம் அவசர அவசர அவசரமாக செஞ்சு அது எல்லாமே வந்து இப்போ பதினஞ்சு கோடியுமே வீணாக போகக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு.
அண்ணன் சொன்ன மாதிரி நம்ம திருமுருகன்பூண்டி நகராட்சியுடைய அதிகாரிகள் வந்து வீடு கட்டும்போது நாம் ஒரு பத்து லட்சம் ரூபாயோ இருபது லட்சம் ரூபாயோ ஐம்பது லட்சம் ரூபாயோ சொல்லி கட்டலாம்னு அதிகாரிகள் அப்ரூவ் இல்லாமல் கட்டக்கூடாதுன்னு சொல்லி வந்து நல்லா தான் நிற்கிறார்.
இது ரொம்ப வருத்தத்துக்குரியது. கொஞ்சம் கூட ஒரு சிந்தனை இல்லாமல் எப்படி இந்த நகராட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த வேலையை செய்கிறாங்க அப்படிங்கிறது மனசாட்சியோடு தான் இருக்காங்களா அவங்க அப்படிங்கிறது நம்ம கேட்க வேண்டிய கேள்விக்குறியாக இருக்குது. பொதுமக்கள் ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து இதோ அதற்கான ஆலோசனை கொடுத்தா நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
காலையில் ஏழு மணிக்கே வந்து அதிகாரி ஆஃபீஸுக்கு வர டைம் பத்து மணி.
நன்றி, வணக்கம்.
ஆனால் நம்ம.